அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம், ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான கிறிஸ்பியான சேனைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணலான்றது தான் பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்க எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்துலேயே உள்ள ஆல்ன்ற பட்டனை டச் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் ஒரு சேனைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து சேனைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, சட்டிக்கிழங்கு அப்படின்னு பல வகையான பேர்லேயும் சொல்லுவாங்க. நம்ம வந்து இப்போ இந்த கிழங்கை வந்து தோல் சீவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இது வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஹெல்த் பெனிஃபிட்ஸும் வந்து நிறைய நிறைய இருக்குது. கண்டிப்பாக உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து கிழங்கு வகைகள் வந்து அதிகமாக கொடுக்க பாருங்கள். இதில் வந்து ஒரு அரிப்புத்தன்மை இருக்குது. இதை வந்து எப்படி நம்ம செய்யலான்றதை பற்றி தான் இன்றைக்கி நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்ல போகிறேன். இந்த கிழங்கு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த மாதிரி ஷேப்பில் வேணால் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துருக்க கிழங்கு என்ன பண்ணணும்னா, ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி நல்லா சூடாக்கிக்கோங்க. சூடாக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்க்கறதுனால இதில் உள்ள அந்த அரிப்புத்தன்மை வந்து போயிடும். இந்த கருணக்கிழங்குல ஏராளமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்னா, நம்ம சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம், அல்சர் உள்ளவங்க, அப்புறம் வந்து செரிமான கோளாறு, இந்த மாதிரி எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு வந்து இது நிறைய தீர்வு கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து உங்களோட சாப்பாட்டில் வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் எடுத்துக்க பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த கருணக்கிழங்கு அந்த தண்ணியில் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ண விட்டுருவோம். ஹாஃப் குக் ஆனாலே போதும். இப்போ ஹாஃப் குக் ஆயிருச்சுல, இந்த டைமில் வந்து இதோட அரிப்புத்தன்மை வந்து போயிடும். இப்போ அதில் உள்ள தண்ணியை நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சிக்கன் ஃப்ரை, மட்டன் ஃப்ரை தான் பண்ணால் எவ்வளோ வாசனையாக இருக்குமோ அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 65 மசாலா இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிறிஸ்பினஸ் கொடுக்குறதுக்காக இதுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லையா, அது ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து தண்ணி தெளிச்சிட்டு இதை நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. அந்த மசாலா வந்து அந்த கிழங்கு எல்லாத்துலேயும் நல்லா படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கிழங்குல வந்து மசாலா சேராது. இப்போ நல்லா நம்ம பரட்டி எடுத்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுறலாம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கப்புறமா இது நல்லா ஊறி வந்துச்சு. இந்த டைமில் நான் வந்து எண்ணெயை காய வச்சு எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறேன். கிழங்க நீங்கள் உள்ளே போடும்போது எண்ணெய் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கணும்.
அப்போ தான் வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் சுட சுட செஞ்ச உடனே சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஹாஃப் குக் பண்ணனால ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் போட்டாலே நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான். லாஸ்ட் ஒன் ஃபைனலாக மேலே வந்து நான் கருவேப்பிலையை கொஞ்சம் பொரிச்சு போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான டேஸ்டியான கிறிஸ்பியான சேனைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட சவுண்டை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாரும் கண்டிப்பாக இதை நீங்கள் நாளைக்கே ட்ரை பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ நீங்க பாருங்க.